வணக்கம், நான் தீபா மோகன்ராஜ், founder director, Kaumaram Prashanthi Academy, a school for neurodiverse students. இப்போ இங்கே இன்னைக்கு கோயம்புத்தூர்ல சஹா ஸ்பேஸ் டு எக்ஸ்ப்ளோர் அப்படிங்கிற ஒரு இடம் இன்னைக்கு இனாகிரேட் பண்றாங்க. நம்ம ஆனரபிள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தவத்திரு சுவாமிகள் குமரகுருபர சுவாமிகளால இன்னைக்கு இந்த ஸ்பேஸ் இனாகிரேட் பண்ண போறோம். சஹா ஏன் சஹா? இப்போ கௌமாரம் பிரசாந்தில ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2.5 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் இந்த மாதிரி ஸ்பெஷல் நீட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு அங்க தொழிற்கல்வி நம்ம சொல்லி கொடுத்துட்டு 19 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இவங்களும் ஒரு ஆண்டர்பிரினர் ஆக முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் தான் சஹா. இங்க வந்து அத்வயா இன்க்ளூசிவ் வீவிங் ஸ்டுடியோ ஒருங்கிணைந்து யாரு வேணா 3 வயசு குழந்தையில இருந்து 100 வயசு பாட்டி தாத்தா வரைக்கும் இங்க வந்து உட்காந்து வீவ் பண்ணலாம், பாண்ட் கிரியேட் பண்ணலாம், அவங்களோட கதைகள் இங்க ஷேர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ். அதை தாண்டி பியூ கெஃபே, அது வந்து முழுக்க முழுக்க நியூரோ டைவர்ஸ் அடல்ட்ஸால அது ரன் ஆக போகுது. இங்க லைவ் மியூசிக் ஃப்ரைடே சாட்டர்டே பார்த்தீங்கன்னா கெஃபேல இந்த மாதிரி நியூரோ டைவர்ஸ் அடல்ட்ஸோட நார்மலா இருக்கிறவங்களும் சேர்ந்து லைவ் மியூசிக் பண்ண போறோம். இது ஒரு புது முயற்சி. இந்த புது முயற்சிக்கு எங்களை ஆல்ரெடி சோஷியல் மீடியால ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற யூஏஇல ஐன்ஸ்டீன் ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் இந்தியால இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ரெக்கார்ட் டைட்டிலும் கொடுக்குறாங்க. நம்ம பசங்களுக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இது ஒரு பெரிய பெரிய அங்கீகாரம்னு நான் நினைக்கிறேன். நம்ம இது இந்த மாதிரி இன்க்ளூசிவ் ஸ்பேஸ், எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம ஒரு ஸ்பேஸ் இருக்க முடியுமா, யாரும் யாரையும் ஜட்ஜ் பண்ணாம அப்படின்னா சஹா.